வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்துடலாம். முதல்ல மேஷம். மேஷத்துக்கு இவ்வளோ நாள் ஜென்மத்தில் குரு இருந்தது. அதாவது மேஷத்திலேயே குரு இருந்து அஞ்சாம் வீடு, ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடுகளை குரு பார்த்தார். ஸோ இப்படி ஜென்மத்தில் இருந்த குரு உங்களுக்கு நன்மையை செஞ்சாரான்னு கேட்டால் பெரிய அளவில் நன்மைகளை செய்ய முடியல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்மத்தில் குரு இருக்கும் பொழுது உங்கள் வளர்ச்சியில் கஷ்டங்களை கொடுத்து தடைகளை கொடுத்து அதன் பிறகு தான் ஒரு வளர்ச்சி அப்படிங்கிற விஷயமே ஜென்ம குருவுக்கான அடிப்படை ரூல். எனவே ஜென்ம குரு உங்களுக்கு பெரிய அளவில் நன்மை தரலைனாலும் பெரிய அளவில் கெடுதல் தராமல் இருந்திருப்பார். ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரி தான் இதுக்கு முன்னாடி இருந்த குரு பயிற்சி உங்களுக்கு. அஞ்சு ஏழு ஒன்பதை பார்த்து சில சில தடைகளுக்கு உண்டான நிவர்த்திகளை மட்டும்தான் கொடுத்தாரே தவிர பெரிய யோகத்தை அந்த குருவால் செய்ய முடியல. இப்போது மேஷத்துலேருந்து ரெண்டாவது வீட்டுக்கு ரிஷபத்துக்கு குரு வந்துட்டார். அதாவது ரெண்டாந்தேதி மே ரெண்டாந்தேதி வரார். இப்படி வரக்கூடிய குரு உங்களுக்கு என்ன பண்ணுவார்? அடிப்படையில் குரு ரெண்டாம் வீட்டுக்கு வரும்பொழுது கையில், அதாவது பணம் எப்போவுமே இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்கள் சார்ந்த ஒற்றுமை அப்படிங்கிற விஷயம் அதிகரிக்கும். ஏன்னா ரெண்டாம் வீடு குடும்பத்தை குறிக்கக்கூடிய வீடு. அதே போல் பேச்சில் ஒரு தெளிவு இருக்கும். அன்வான்டாக வார்த்தையை விட மாட்டீங்க, நிதானமாக பேசுவீங்க. எங்கே எப்படி பேசணும், எங்கே பேசக்கூடாது, எந்த இடத்துல நமக்கான பேச்சுக்கான வாய்ப்பு கிடைக்கும் பொழுது எப்படி பயன்படுத்தணும், ஸோ இது சார்ந்த அமைப்புகள் எல்லாத்துலேயுமே குரு சப்போர்ட் பண்ணுவார். இந்த குரு ஆறு எட்டு பத்து இந்த மூன்று இடங்களை பார்ப்பார். ஏன்னா குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை இருக்குல்ல. இப்படி பார்க்கக்கூடிய குரு அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை கடன் வாங்கி செய்ய வைப்பார். ஏன்னா ஆறாம் வீட்டை பார்க்குறாருல, எட்டாம் வீட்டையும் பார்க்குறாரு. ஸோ ஆறு எட்டை பார்க்குறனால குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை தன்னோட கைக்கு மீறி கொஞ்சம் கடன் வாங்கி செலவு பண்ண வைப்பார். சுப நிகழ்ச்சிகளை செய்ய வைப்பார். ரொம்ப நாளாக தடைப்பட்டுக்கிட்டு இருந்த சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி வைப்பார். அதன் மூலிமா கொஞ்சம் கடன் அதிகமாகும். அந்த கடனை நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்புமே இந்த குரு பெயர்ச்சி முடியறதுக்குள்ளே ஓரளவு முடிச்சிருவார். அதாவது நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்கள் தகுதியை மீறி நீங்கள் கொஞ்சம் கடன் வாங்குறீங்க. அந்த கடனை இந்த குரு பெயர்ச்சி முடியறதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட முடிச்சிருவீங்க. ஆனால் கொஞ்சம் கடன் இருக்கும் குரு பெயர்ச்சி முடிகிறப்ப. காரணம் அவர் ஆறு எட்டு பத்து இந்த வீடுகளை பார்க்கறனால. அடுத்தது தொழில் வேலை அமைப்பில் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சக்ஸஸை, ஒரு வெற்றியை இந்த ஒரு வருட காலத்துக்குள்ளே குரு கண்டிப்பாக கொடுப்பார். நான் ட்ரான்ஸ்ஃபருக்கு வெயிட் பண்ணேன், வேலையில் முன்னேற்றத்துக்காக பார்த்தேன், ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணேன், ஸோ இந்த மாதிரி வேலையில் ஒரு நல்ல மாற்றம் வந்துடாதா, அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஒரு வருட காலத்துக்குள்ளே கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணவங்களுக்கும், குறிப்பாக வங்கித்துறை இது சார்ந்த துறைகளில் படிச்சுட்டு இருந்தவங்களுக்கும், குருவோட துறைன்னு சொல்லக்கூடிய பேங்கிங் செக்டருக்கு படிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைம் பீரியடில் ஒரு சப்போர்ட்டிவாக ரிசல்ட் வரக்கூடியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, தசாபுத்தி ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது. எனவே மேஷத்துக்கு அறுபது சதவீத நன்மைகளையும் நாற்பது சதவீத கடன் சார்ந்த சின்ன சின்ன தொந்தரவுகளையும் இந்த குரு பயிற்சி கொடுக்கும். அடுத்து ரிஷபம். ரிஷபத்துக்கு ஜென்மத்தில் குரு. ரிஷபத்துக்கு பேசிக்காகவே குரு எட்டு பதினொன்றாம் அதிபதி, அதாவது அஷ்டமாதிபதி ப்ளஸ் லாபாதிபதியாக குரு ரிஷபத்துக்கு வருவார். இப்படி வரக்கூடிய குரு ஜென்மத்தில் ரிஷப வீட்டில் இருக்கும் பொழுது அஞ்சு ஏழு ஒன்பது இந்த வீடுகளை பார்ப்பார். பேசிக்காக குரு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் ஜென்மத்தில் இருக்கும் பொழுது திருமண தடைகளை விளக்குவார். அதாவது ஏன்னா அவர் ரிஷபத்தில் இருந்து நேரடியாக ஏழாம் வீட்டை பார்ப்பார், அஞ்சு ஏழு ஒன்பதை பார்ப்பார். அஞ்சாம் வீடு அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். ஸோ பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை நிலம் வாங்கலான் இருக்கேன், இடம் வாங்கலான் இருக்கேன், வீடு கட்டலான் இருக்கேன், இது ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. ஸோ இது சார்ந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஒரு ஹையர் ஸ்டடீஸ் பண்ணலான் இருக்கேன், விசா அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமா கிடைக்காதா, இது சார்ந்த விஷயங்களில் குரு கை கொடுப்பார். எனவே சொத்து வாங்குறது, வீடு அமையிறது, வீட்டு வேலை செய்கிறது, புதுசாக நிலம் வாங்குறது, இது சார்ந்த விஷயங்கள் அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சியில் நடக்கும். அடுத்தது குரு ஏழாம் வீட்டை பார்ப்பார். இந்த காரணத்தினால திருமண தடை விலகும். ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டு இருந்த திருமண பாக்கியம், குடும்பத்தில் நல்லதே நடக்கலை, இவ்வளோ வயசாயும் திருமணம் ஆகலை, இது சார்ந்த கவலைகளுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். அதே போல் நண்பர்கள் சப்போர்ட் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு பார்ட்னரோட ஒரு நல்ல இணக்கமான சுச்சுவேஷன் கிடைக்கும். நிறைய முதலீடு செய்யக்கூடிய நபர்கள் அறிமுகமாவாங்க. தொழில் வளர்ச்சி இருக்கும். குரு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார். ஸோ கடவுள் பக்தி, கடவுள் சார்ந்த நம்பிக்கை, நமக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது, நடக்குது, அப்பா பேச்சை நம்ம கேட்கணும், அவர் நமக்கு நல்லது தான் சொல்லுவார், இது மாதிரியான ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை இந்த ஜென்ம குரு தருவார். இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களை எப்போவுமே ஏதோ ஒன்று திங்க் பண்ண வச்சுக்கிட்டே இருப்பார். அடுத்து ஏதாவது பண்ணணும், ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களை திங்க் பண்ண வச்சுக்கிட்டே இருப்பார். இந்த ரிஷபத்துக்கு குரு அஷ்டமாதிபதியாகவும் இருக்கனால எந்த ஒரு விஷயத்துலையுமே டபுள் மைண்டடாகவே உங்களை வந்து கொண்டு போய் அதுக்கப்புறம் வெற்றியை தருவார் இந்த ஜென்ம குரு. இது பண்ணலாமா வேணாமா, பண்ணலாமா வேணாமா, இந்த மாதிரி டபுள் மைண்டடாக இரு நிலையிலேயே உங்களை வச்சுருந்து திரும்ப சரியான ஒரு வழிபாதையை இந்த ஜென்மகுரு உங்களுக்கு காட்டுவார். எனவே ரிஷபத்தை பொறுத்த மட்டில் இந்த குரு பயிற்சி எழுபது சதவீத நன்மையும் முப்பது சதவீத ஒரு சுமாரான பலனையும் கண்டிப்பாக தரும். அடுத்து மிதுனம். மிதுனத்துக்கு இவ்வளோ நாள் குரு பதினொன்றாம் வீட்டில் இருந்தார், மேஷ வீட்டில் இருந்தார், நட்பு வீட்டில் இருந்தார். ஏழு பத்தாம் அதிபதியை பதினொன்றில் இருந்தார். இந்த பதினொன்றில் இருந்த குரு உங்களுக்கு ஒரு எண்பது சதவீத நன்மையையும் இருபது சதவீத ஒரு சுமாரான பலனையும் கொடுத்துருப்பார். இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தை விட கடந்த ஒரு ஒரு வருஷமாக ஏதோ ஓகேங்க, வாழ்க்கையில் ஏதோ ஒரு தெளிச்சல் தெரியுது, ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு ஒரு வருஷமாக ஏதோ வண்டி ஓடுது அப்படிங்கிற மாதிரி குரு பெயர்ச்சி இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த குரு பெயர்ச்சியை விட. ஆனால் இப்போ குரு மிதுனத்துக்கு பன்னெண்டில் வர்றார். ஏழு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பன்னெண்டில் போயிருக்கார். இப்படி பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு நாலாம் வீடு, ஆறாம் வீடு, எட்டாம் வீடு இந்த மூன்று வீடுகளை பார்ப்பார். ஸோ இப்படி பார்க்கக்கூடியதுனால என்ன பலன் ஏற்படும்? குரு ஏழு பத்தாம் அதிபதியை பன்னெண்டில் போயிருக்கனால உங்களுக்கு வேலையிலையும் தொழில்லையும் கொஞ்சம் சுப விரயங்கள் ஆகும். அதாவது நீங்கள் தொழில் பண்ணுறீங்கன்னா வரும் போகும் வரும் போகும். இப்போ நீங்கள் வேலையில் இருக்கீங்கன்னா வேலை காரணமாக சில இடங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள் ஏற்படும், ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும். நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். வேலைக்காக தொழிலுக்காக தன்னோட கையிலேருந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் உங்களுக்கு திருமணமாகி ஒரு திருமண வாழ்க்கையில் நீங்கள் இருக்கக்கூடிய நபராக இருந்தால் மனைவிக்கும் உங்களுக்கும் நடுவில், கணவருக்கும் உங்களுக்கும் நடுவில் சில சில கருத்து வேறுபாடுகள் வரும். கடந்த ஒரு ஒரு வருஷமாக பரவாயில்லைங்க, நான் என்ன சொன்னாலும் கேட்டார், நான் என்ன சொன்னாலும் என் ஒய்ஃப் கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இப்போ உங்களோட சுச்சுவேஷன் மாறுது. ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். அதை நீங்கள் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல மைண்ட் செட்டில் ஹேண்டில் பண்ணுங்கள். அடுத்தது இந்த குரு பார்க்கக்கூடிய நாலு ஆறு எட்டாம் வீடுகள். குரு நாலாம் வீட்டை பார்க்குறனால உங்களோட ரொம்ப நாள் கனவுன்னு சொல்லக்கூடிய புதுசாக ஒரு வண்டி வாங்கணும், வீடு கட்டணும், என் அம்மாவுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதாக இருந்தது, பண்ணலான்னு இருக்கேன், எனக்கு ஒரு பொருள் ரொம்ப பிடிக்கும், அந்த பொருளை ஆனால் என்னால் வாங்கவே முடியல இவ்வளோ நாளாக. ஸோ அந்த மாதிரிலாம் திங்க் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த டைம் பீரியடில் நடக்கும். எப்படி நடக்கும்? குரு பன்னெண்டுலேருந்து ஆறை பார்ப்பார், ஆறை ஆக்டிவேட் பண்ணுவார். ஸோ உங்கள் கையில் இருக்க பணத்தை தாண்டி லோனோ அல்லது கடனோ வாங்கி அந்த விஷயங்களை செய்வீங்க. இந்த குரு எட்டையும் பார்க்குறனால நம்ம வாழ்க்கையில் ஏதாவது அதிர்ஷ்டம் வந்துடாதா இந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ளே, ஏதோ ஒரு சின்ன அதிர்ஷ்டம், இவ்வளோ நாள் கஷ்டப்படுறோம் வாழ்க்கையில், ஸோ ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு அதிர்ஷ்டம் சார்ந்த ஒரு நம்பிக்கையும் கொடுக்கும். படிப்பு, நான் ஃபாரின் போய் படிக்கலான்னு இருந்தேன், ஃபாரின் போய் வேலை செய்யலான்னு இருந்தேன், விசா அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு ஃபாரின் போகணுங்கிறது தான் ஒரு ஆசை. இந்த மாதிரி வெளிநாடு சார்ந்த ஒரு எண்ணம் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் கை கொடுக்கும். ஏன்னா மிதுனத்துக்கு பன்னெண்டில் குரு, அவர் எட்டையும் பார்க்குறார். எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்றதுனால வெளிநாடு வாய்ப்புகளை இந்த குரு தருவார்.
அதே போல் இந்த குரு பெயர்ச்சி மிதுனத்தை பொறுத்த மட்டில் அறுபது சதவீத நன்மையும் நாற்பது சதவீத சுமாரான பலனையும் தான் தரும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது கடகம். கடகத்துக்கு அஷ்டமச்சனி போயிட்டுருக்கு. கடந்த ஒரு வருஷமாக கடகத்தோட பத்தாம் வீட்டில் குரு இருந்தார். அஷ்டமச்சனி அடிக்கக்கூடிய அடிகளை தாங்கக்கூடிய சக்தியை கொடுத்துட்ருக்கார் குரு. சப்போஸ் இந்த குரு நல்ல பொசிஷனில் போன வருஷம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அஷ்டமச்சனியோட தாக்கத்தை அடிகளை தாங்கக்கூடிய சக்தி கடகத்தினருக்கு இருந்திருக்காது. ஆனால் குரு நல்லதை செஞ்சாரான்னு கேட்டால் கிடையாது. அஷ்டமச்சனியில் அடிக்கக்கூடிய அடியை தாங்கக்கூடிய சக்தியை மட்டும்தான் குரு கொடுத்தார். ஏன்னா அஷ்டமச்சனியை மீறி குரு பெயர்ச்சி யோகத்தை கொடுத்துட முடியாது. எந்த கடகராசிக்காரங்களுமே கடந்த ஒரு வருஷமாக நல்லா இல்லை, சரிங்களா? ஸோ இந்த கடகத்துக்கு அடுத்தது குரு பதினொன்றாம் வீட்டுக்கு வரப்போகிறார். இந்த பதினொன்றுக்கு வரக்கூடிய குரு இந்த அஷ்டமச்சனியில் இருந்து நன்மைகளை தர ஆரம்பிப்பாரான்னு கேட்டால் ஆமாம், கொஞ்சம் தர ஆரம்பிப்பார். காரணம் என்னென்னா அஷ்டமச்சனியோட முதல் பகுதி முடிஞ்சது, அடுத்தது அஷ்டமச்சனியோட இரண்டாவது பகுதி போயிட்டுருக்கு. இந்த காலகட்டத்தில் குருவும் கோச்சாரத்தில் நல்ல பொசிஷனில் இருக்கனால, கடகத்தோட பதினொன்றாம் வீட்டில் குரு இருக்கனால இந்த டைம் பீரியடில் அஷ்டமச்சனியோட முதல் பகுதியில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை, நோய், வம்பு வழக்கு, எதிர்பார்த்த விஷயம் நடக்காத தன்மை, இது எல்லாமே இந்த இரண்டாவது பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கும். அஷ்டமச்சனியோட முதல் பகுதியில் கஷ்டம் மட்டுமே இருந்தது கடந்த ஒரு வருஷமாக, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போது ஏப்ரல் கடைசி வரையிலும். ஆனால் இந்த டைம் பீரியடில் கஷ்டத்தை தாண்டி ஏதோ கொஞ்சம் வெளிச்சம் தெரிய போகுது கடகத்தினருக்கு. அடுத்தது இந்த குரு பதினொன்றில் அமர்ந்து மூணு அஞ்சு ஏழாம் வீடு, இந்த மூணு வீடுகளை பார்ப்பார். ஏன்னா பதினொன்றுல இருந்து மூணு பார்வை இருக்குல்ல. ஸோ மூன்றாம் வீடு, அஞ்சாம் வீடு, ஏழாம் வீடுகளை குரு பார்க்குறனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் தடைகள் விலகும். இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் தடைகள் இருந்தது. ஸோ அந்த தடைகள் விலகி எடுக்கக்கூடிய முயற்சிக்கு பலன் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களில் கல்வி தடை நீங்கும். அதே போல் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்கல, நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த டைம் பீரியடில் சான்சஸ் கிடைக்கும். ஏன்னா மூன்றாம் வீட்டோட குரு தொடர்பு கொள்ளக்கூடிய காரணத்தினால. பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, ஒரு நிலம் வாங்கலான் இருக்கேன் இழுத்துட்டே இருக்குது, வீடு கட்டலான் இருக்கேன் இழுத்துட்டே இருக்குது. ஸோ இது சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு இந்த டைம் பீரியடில் அந்த பிரச்சனை சரியாகி எதிர்பார்த்த விஷயம் நடக்கும். புத்திர பாக்கியத்துக்கு ரொம்ப நாளாக ஏங்கிட்டு இருக்கேன், குழந்தையே இல்லை, மூணு வருஷம் நாலு வருஷம் ஆச்சு, ஸோ புத்திர பாக்கியம் கிடைக்கும். எனக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டமே இல்லையா, நான் வந்து ஒரு துரதிர்ஷ்டவாதியா, எனக்கு எதுவுமே நல்லதே நடக்காதா, ஸோ இந்த மாதிரிலாம் ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த டைம் பீரியட் ஒரு நம்பிக்கையும் எடுக்கக்கூடிய முயற்சி சார்ந்த ஒரு வெற்றியும் தரும். திருமண தடை இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண தடை விலகி திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நண்பர்களோட அரவணைப்பு, ஒற்றுமை, நம்பிக்கைத்தன்மை இது எல்லாமே அதிகரிக்கும். கணவன் மனைவி நடுவில் ஒரு இணக்கமான சூழல் நிலவும். இந்த டைம் பீரியட் மொத்தத்தில் கடகத்தினருக்கு அஷ்டமச்சனியோட தாக்கம் குறைஞ்சி ஓரளவு நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். ஐம்பது சதவீத நன்மைகளையும் ஐம்பது சதவீத சுமாரான பலனையும் தான் இந்த கடகராசினருக்கு கடகத்துக்கு கண்டிப்பாக குரு பெயர்ச்சி தரும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது சிம்மம். சிம்மத்துக்கு இதுக்கு முன்னாடி நடந்த குரு பெயர்ச்சியும் சரி, இப்போ இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியும் சரி ஃபேவராக தான் இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த குரு பெயர்ச்சியில் நன்மைகள் அதிக அளவு கிடைச்சதான்னு கேட்டால் குறைவு தான். காரணம் என்னென்னா, சிம்மத்தோட ஏழாம் வீட்டில் சனி நேரடியாக வலுப்பெற்று சிம்மத்தை பார்த்து பலவீனப்படுத்தி சிம்மத்தோட ஏழாம் வீட்டையும் பலவீனப்படுத்தி குருவை பெருசாக பலன் தராத மாதிரி தடுத்து வச்சுருந்தார். குரு இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் சிம்மத்தோட ஒன்பதாம் வீட்டில் இருந்து சிம்மத்தை பார்த்து வலுப்படுத்தினாலுமே கூட அதுக்கு நேர் எதிரில் சனி இருந்து அந்த சிம்மத்தை பார்த்து பலவீனப்படுத்தினார். அதனால் எதிர்பார்த்த விஷயம் கிட்ட வரையில் வந்து கை நழுவி போயிருக்கும். இன்னும் கொஞ்சம் டிலே ஆகி நடக்கிற மாதிரி இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த குரு பெயர்ச்சி சனி மட்டும் சிம்மத்துக்கு ஏழில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சிம்மத்தோட ஒன்பதாம் வீட்டில் குரு இருந்து சிம்மத்தையே பார்த்துருப்பார். எல்லா நல்ல விஷயமே நடந்திருக்குங்க. ஆனால் அந்த ஏழில் சனி இருந்து நடக்க வேண்டிய பத்து விஷயத்தில் ரெண்டு மூணு விஷயத்தை மட்டும் நடத்தி விட்டுட்டு மீதி ஏழு விஷயத்தை அப்படியே போட்டிருப்பார். நடக்காமல் பெண்டிங்கில் இருக்கும். எதிர்பார்த்தது நடக்காமல் இருக்குது. எடுக்கிற முயற்சியுமே பலன் தடுத்து தடுத்து ஒரு முயற்சியில் வெற்றி வர வேண்டிய சிம்பிளான விஷயங்க. ஆனால் அது எனக்கு தடையாகி தடையாகி கிடைக்குதுங்க. என்னன்னே தெரியல. கோச்சாரத்தில் குரு நல்ல நிலைமையில் இருந்துமே கூட எனக்கு நல்லது நடக்கலைங்க. இந்த மாதிரி புலம்புறவங்க ஆயிரம் பேர். இப்போது நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி சிம்மத்தோட பத்தாம் வீட்டில். சிம்மத்துக்கு குரு அஞ்சு எட்டாம் அதிபதி, அவர் பத்தில். அவர் பத்தில் இருந்து எந்தெந்த வீடுகளை பார்ப்பார்? ரெண்டாம் வீட்டை பார்ப்பார், நாலாம் வீட்டை பார்ப்பார், ஆறாம் வீட்டை பார்ப்பார். ஸோ இப்படி பார்க்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார்? கையில் பணம் அதிகமாக வரக்கூடிய தன்மைகளை அதிகப்படுத்துவார். ஏன்னா பத்தாம் வீடும் ரெண்டாம் வீடும் மிங்கிள் ஆகிறனால இதுக்கு முன்னாடி காலகட்டத்தை விட இந்த டைம் பீரியடில் பணம் கையில் அதிகமாக சேர ஆரம்பிக்கும். சம்பாதிக்கிற பணம் விரைய செலவாகிறது குறையும். குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் இருந்த பிரச்சனை இப்போ தீர்ந்து ஒரு சுமூகமான ஒரு அனுசரணையோட நிம்மதியான ஒரு காலகட்டமாக அடுத்த ஒரு வருஷம் இருக்கும். குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி டைம் பீரியடில் நம்ம பேசின பேச்சினால் அல்லது நம்மளை சுற்றி இருக்கவங்க பேசின பேச்சினால் வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒரு நிம்மதியான சூழல் இந்த காலகட்டத்தில் ஏற்படும்.
அடுத்தது இந்த ரெண்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளக்கூடிய குரு குடும்பத்தை அமைச்சு தருவார். நிறைய பேர்த்துக்கு தாமத திருமணமாக போயிட்டுருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸில் இந்த காலகட்டம் திருமண வாய்ப்பை டிலே மேரேஜாக இருக்காங்கல்ல, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு ஆகிடுச்சு எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை அப்படின்ட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் திருமணத்தை எளிமையாக அமைச்சு வைக்கும். இந்த நாலாம் வீட்டை குரு பார்க்குறனால ரொம்ப நாளாக ஒரு புது வீடு கட்டலான்னு இருந்தேன், கட்ட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு புது வீடு கட்ட முடியும். ஆனால் பழைய வீட்டை புதுப்பிக்கக்கூடிய தன்மைகளை இந்த குரு பெயர்ச்சி சப்போர்ட் பண்ணாது. ஏன்னா அஞ்சாம் வீட்டோட குரு தொடர்பு கொண்டால் மட்டும்தான் பழைய வீடுகளை புதுப்பிக்கக்கூடிய தன்மைகளை குரு செய்வார். ஆனால் பல அஞ்சாம் வீட்டோட குரு தொடர்பு கொள்ளலை. எனவே புதுசாக ஏதாவது வீடு கட்டுறேன், புதுசாக கார் வாங்குறேன், புதுசாக வண்டி வாங்குறேன், புதுசாக நான் ஒன்று செய்ய போகிறேன்னா அதுக்கு குரு சப்போர்ட் பண்ணுவார். இந்த குரு இந்த டைம் பீரியடில், ஒரு வருஷம் டைம் பீரியடில் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் நிறைய விஷயங்களை வாங்க வைப்பார். ஆறாம் வீட்டோடும் குரு தொடர்பு கொள்றதுனால அதனால் கொஞ்சம் கடனும் இந்த குரு பெயர்ச்சியோட கடைசியில் உங்களுக்கு வந்துடும். முதல் பகுதியில் இருக்காது, கடைசி பகுதியில் உங்களுக்கு கடன் வந்துடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். காதல் திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த டைம் பீரியடில் காதல் திருமணம் சார்ந்த சப்போர்ட் கிடைச்சி காதல் திருமணம் நடக்கும். இந்த குரு பெயர்ச்சி சிம்மத்தை பொறுத்த மட்டில் எழுபது சதவீத யோகத்தையும் முப்பது சதவீத சுமாரான பலனையும் தரும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கன்னி. கன்னியை பொறுத்த மட்டில் இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் கன்னியோட எட்டாம் வீட்டில் குரு மறைஞ்ச குரு, குருவுக்கு எட்டு முழு மறைவு. ரெண்டாம் வீட்டை குரு எட்டுலேருந்து பார்த்தாரு. கொஞ்சம் பணம் அப்படி இப்படி வந்தாலுமே கூட அந்த பணம் கையில் நிற்கல, செலவாயிடுச்சு, ஒன்றும் சேமித்த மாதிரி தெரியல. கடந்த ஒரு வருஷமாக வாழ்க்கையில் என்ன பண்ணாலுமே கூட நம்மகிட்ட சேவிங்ஸ் பெருசாக நிற்க மாட்டேங்குது. ஒரு பக்கம் வருது, ஒரு பக்கம் போகுது. போன வருஷம்தான் நான் வாழ்க்கையில் அதிகமாக எதையுமே சேமிக்க முடியாத தன்மையில் மாட்டிக்கிட்டேன், பணம் எப்படி போச்சுன்னே தெரியல. அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தான் இந்த குரு பெயர்ச்சி கடந்த ஒரு வருஷமாக இருந்தது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி கன்னிக்கு சூப்பரான பொசிஷனில் வரப்போகுது. காரணம், கன்னியோட ஒன்பதாம் வீட்டில் குரு இருப்பார், கன்னியோட ஆறாம் வீட்டில் சனி இருப்பார். ஸோ சனி இருக்கக்கூடிய பொசிஷன் ஆல்ரெடி கன்னிக்கு சப்போர்ட்டாக இருக்குது. குரு வரக்கூடிய பொசிஷன் இன்னும் கொஞ்சம் தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி கன்னிக்கு இருக்குது. ஒன்பதில் குரு இருந்து கன்னி, அதோடு மூன்றாம் வீடு, அதோடு ஐந்தாம் வீடு, இந்த வீடுகளை குரு பார்ப்பார். இப்படி பார்க்கக்கூடிய குரு கன்னியே பார்க்கறனால இவ்வளோ நாள் குடும்பத்தில் இருந்த கடன் முதல்ல தீரும். கடனை தீர்த்ததுக்கப்புறம் பணம் சேரக்கூடிய தன்மை அதிகரிக்கும். ஒன்பதில் குரு இருக்கனால கடவுள் பக்தி, இறை நம்பிக்கை அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்கள், சுற்றுலாக்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தோட ஒரு ஆன்மீக சுற்றுலா அல்லது உல்லாச பயணம் போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது இந்த குரு கன்னியே பார்க்குறனால ரொம்ப நாளாக தடைப்பட்டுட்டு இருந்த விஷயங்கள் கை கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த, நான் நினச்சது நடக்கலைங்க, அந்த நினச்சதை நடத்தக்கூடிய வாய்ப்புகளை தரும். ஏன்னா அந்த கண்ணியே குரு பார்க்குறாருல, ஸோ நினச்சதை நிறைவேற்றி வைப்பார். அடுத்தது மூன்றாம் வீட்டை குரு பார்ப்பார். எடுக்கிற முயற்சி எல்லாத்துலேயுமே தோல்விங்க இதுக்கு முன்னாடி டைம் பீரியட். ஆனால் இப்போது எல்லாத்துலேயும் வெற்றிங்க.
இந்த டைம் பீரியடில் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டு, வாய்ப்பு எல்லாம் கிடைக்கும். முயற்சிகள் பலிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் கலை, கவிதை, கலைநயம், இசை, நாடகம் இது சார்ந்த ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும். குரு எப்போல்லாம் மூன்றாம் வீட்டை தொடர்பு கொள்கிறாரோ, சுக்கிரன் எப்போல்லாம் மூன்றாம் வீட்டை தொடர்பு கொள்கிறாரோ அந்த டைம் பீரியடில் ஒரு ரிலாக்ஸாக இயல், இசை, நாடகம் இது எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணி லைஃப்பை லீட் பண்ணக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை தரும். ஏன்னா மூன்றாம் வீடு மனசை குறிக்கக்கூடிய வீடு. இந்த ஒரு வருட காலகட்டத்துக்கு இந்த மியூசிக்கு, பாட்டு இது சார்ந்த ஒரு ஈடுபாடு உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். அதே போல் இளைய சகோதரம் சார்ந்த சப்போர்ட் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக கிடைக்கும். உங்கள் கூட பிறந்தவங்கள இளைய சகோதரம் இருக்காங்கல்ல, அவங்களோட சப்போர்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது அஞ்சாம் வீட்டை குரு பார்ப்பார். எனக்கு ரொம்ப நாளாக குழந்த இல்லைங்க, குழந்த பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நாளாக பூர்வீக சொத்தை டெவலப் பண்ணணும்னு நினச்சேன், இந்த டைம் பீரியடில் டெவலப் பண்ணலாம். ரொம்ப நாளாக நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன், கிரிப்டோவில் ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு பெருசாக சம்பாதிக்க முடியல, இந்த டைம் பீரியடில் சம்பாதிப்பீங்க. நான் வந்து வாங்கி வச்சுருக்கக்கூடிய பொருளோட விலை ஏறுமா ஏறாதா, இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு ஏறும். அது சார்ந்த ஒரு லாபம் கிடைக்கும். அதாவது உழைப்பு கம்மியாகவும் லாபம் அதிகமாகவும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கும். குலதெய்வத்தோட அனுக்கிரகம் இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப நாளாக நான் குலதெய்வ கோயிலுக்கு போகல, ரொம்ப நாளாக போக முடியல, சுச்சுவேஷன் சரியில்லை, இந்த டைம் பீரியடில் குலதெய்வத்தை போய் பார்ப்பீங்க. அது சார்ந்த ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த குரு பெயர்ச்சி கன்னியை பொறுத்த மட்டும் தொண்ணூறு சதவீத யோகத்தையும் பத்து சதவீதம் ஒரு சுமாரான பலனையும் தரும். ஆனால் தொண்ணூறு சதவீதம் குரு பெயர்ச்சி கன்னிக்கு சூப்பராக இருக்குது.